ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினை கொல்றதுக்கு ஒரு மிகப்பெரிய சதி திட்டமானது தீட்டப்பட்டதா ரஷ்யாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் யூனிட்டை சேர்ந்த ஒரு கமாண்டர் சமீபத்தில் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காரு. இந்த ஒரு செய்தி வெளியில வந்ததுல இருந்து இன்டர்நேஷனல் கம்யூனிட்டியோட ஒட்டுமொத்த அட்டென்ஷனையும் இது சீக் பண்ணிருக்கு. ஏன்னா இந்த உலகத்தோட ஒரு பவர்ஃபுல் பதவியில இருக்கக்கூடிய ஒரு தலைவரை உக்ரைன் உண்மையிலேயே கொல்றதுக்கு அவங்களோட ட்ரோன் அட்டாக்கை பயன்படுத்தி கொல்றதுக்கு முயற்சிகள் பண்ணாங்களான்ற கேள்விக்கு பதில தான் இந்த ஒரு பதிவுல தேட போறோம். கூடவே இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அட்டம் ஏதாச்சும் நடந்திருக்கான்றதையும் பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆக்கிய Tamil Pokkisham TP Trendings. Yuri Dashkin ரஷ்யாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் யூனிட்டோட, குறிப்பா சொல்லணும்னா இந்த கர்ஸ் பகுதியில் இருக்கக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் யூனிட்டோட கமாண்டிங் ஆஃபீஸர். இவர் சமீபத்தில் ஒரு செய்தியை சொல்லியிருக்காரு. அதாவது மே மாசம் 20ஆம் தேதி ஒரு விசிட்டர் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் இந்த கர்ஸ் பகுதிகளுக்காக வந்தார். இந்த இடத்துல பேட்டில் ஃபீல்டில் என்னெல்லாம் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, கர்ஸ்க்கு வந்து திரும்ப ரஷ்யா ரீகேப்சர் பண்ணதுக்கு அப்புறமா அந்த இடத்துல என்ன மாதிரி முன்னேற்றங்களை ரஷ்யா செஞ்சிருக்காங்க, கர்ஸ்க் நியூக்ளியர் பவர் பிளான்ட் 2ன்னு ஒரு ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு, இரண்டாவது ஒரு அணு உலையை அந்த இடத்துல ஏற்படுத்துறதுக்கு, அதற்கான பணிகளை பார்வையிடுறதுக்காக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அந்த இடத்துல வந்திருந்தாங்க. இதை வந்து அஃபிஷியலா கிரெம்லின் அவங்களோட ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இந்த விசிட்டை முடிச்சுட்டு திரும்புறப்போ புதினோட ஹெலிகாப்டரை மையப்படுத்தி அந்த ரீஜன்ல புதின் இருக்காருன்னு தெரிஞ்சு அந்த இடத்தை நோக்கி உக்ரைன் அவங்களோட ஸ்வாம் ட்ரோன்ஸை பயன்படுத்தினாங்க. ஸ்வாம் ட்ரோன்ஸை பயன்படுத்துறது மட்டும் இல்லாம துருக்கியால உருவாக்கப்பட்டிருக்கூடிய TB2 இந்த பைரக்டார் ட்ரோன்ஸையும் அந்த இடத்துல பயன்படுத்தி இருந்தாங்க. கிட்டத்தட்ட சொல்லணும்னா ஒரு பெரிய ஸ்வாம் ட்ரோன் கூட்டத்துக்கு நடுவுல ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் பயணிச்ச அந்த Mi-17 ஹெலிகாப்டர்ன்றது மாட்டிக்கிச்சு. நல்ல வேலையா ரஷ்யாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் உடனடியாக அங்க ரியாக்ட் பண்ணதுனால இந்த ஸ்வாம் ட்ரோன்ஸ்ன்றது நியூட்ரலைஸ் பண்ணப்பட்டு சேஃபான லொகேஷனுக்கு புதின் அனுப்பப்பட்டார்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக இதை நான் சொல்றப்பவே இதோட சீரியஸ்னஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இதை வந்து நம்பலாமா என்னன்றது தான் எனக்கு தெரியல. இது வரைக்கும் கிரெம்லினும் இதை பற்றி ஒரு அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கல. அதே மாதிரி மற்ற இன்டர்நேஷனல் கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய எந்த ஊடகங்களும் இதை சம்மந்தப்பட்ட அந்த அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன்றது எந்த சோர்சஸ் மூலியமாகவும் தெரிவிக்கல. ஸோ இப்போதைக்கு பார்த்தோன்னா இவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தி ஒரு காட்டு தீ மாதிரி பரவிட்டு இருக்கு. இன்கேஸ் அது உண்மையா இருந்துச்சுன்னா இது எப்படி ரஷ்யா ரிப்பல் பண்ணியிருப்பாங்க, அதுக்கான டெக்னாலஜிஸ் என்னென்ன ரஷ்யா கிட்ட இருக்குன்றதை நம்ம இப்போ பார்த்து முடிச்சிடும். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை பொறுத்த வரைக்கும் அவரோட டிரான்ஸ்போர்ட்காக வெளிநாடுகளுக்கு போறதுக்காக அவங்க கம்ப்ளீட்டா வேற ஒரு விமானத்தை பயன்படுத்துவாங்க. இதுல மேஜரான ரெண்டு விமானங்கள் என்னன்னு பார்த்தோன்னா ரஷ்ய விமானப்படைக்கு சொந்தமா இருக்கக்கூடிய ஏர்ஃபோர்ஸ் IL-96 சீரியஸ்ல இருக்கக்கூடிய விமானங்கள். இது ஒரு 3 விமானங்கள் ரஷ்ய அதிபருக்காக இருக்கு. இதை வெளிநாடுகளுக்கு பயணம் போறப்போ இந்த விமானங்களை பயன்படுத்துவாங்க. இதே மாதிரி சுகோய் கிட்ட இருந்து சூப்பர் சுகோய் 100ன்னு சொல்லக்கூடிய ஒரு விமானமும் இருக்கு. இதையும் மாத்தி மாத்தி பயன்படுத்துவாங்க. இந்த மாதிரி ஒரு ஃபாரின் லீடரை சந்திக்க போறாரு இல்ல வெளிநாடுகளுக்கு பயணம் போறாங்கன்னா அப்போ எப்பவுமே இந்த விமானங்களை சுத்தி ஃபைட்டர் ஜெட்டோட எஸ்கார்ட்ன்றது இருக்கும். இந்த அமைப்புக்கு பேரு ஸ்பெஷல் ஏர் எலைட் எஸ்கார்ட் யூனிட்னு சொல்லுவாங்க. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுக்காகவே தனியாக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதுல Su-30 விமானங்களையும் Su-35 விமானங்களையும் அதிகமாக எஸ்கார்ட் பணிகளுக்காக பயன்படுத்துவாங்க. அந்த விமானம் செல்லக்கூடிய அந்த திசையில 3 ஸ்டேஜஸா இந்த விமானங்களை எஸ்கார்ட்டுக்கு அனுப்புவாங்க. ஒன்று அந்த விமானம் கூடவே பறக்கிறது, இன்னொன்று அந்த விமானத்தோட கொஞ்சம் தொலைவில் அந்த விமானத்துக்கு முன்னாடி பறக்கிறது, இதுக்கு அடுத்தபடி அதை சரௌண்ட் பண்ண மாதிரி இன்னொரு யூனிட் பறக்கிறதுன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக ஒரு ஷீல்டை கிரியேட் பண்ண மாதிரி எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இந்த ஃப்ளைட்டுக்கு வந்துடக்கூடாதுன்றதுல ரொம்ப கவனமாக இந்த ஒரு எஸ்கார்ட்ன்றது நடத்தப்படும். இது வெளிநாடுகளுக்கு போகிறப்போ. ஆனால் லோக்கல்லே, அதாவது பக்கத்தில் இந்த மாதிரி பகுதிகளுக்கு போகிறப்போ Mi-17 சீரியஸில் இருக்கக்கூடிய ஹெலிகாப்டர்ஸை தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க. Mi-8ல இருந்து உருவாக்கப்பட்ட ஒரு அப்கிரேடட் வேரியன்ட் தான் இது. ஆனால் Mi-8ல இல்லாத ஸ்பெஷல் டிஃபென்ஸ் மெக்கானிசம்ஸ்ன்றது இந்த ஒரு ஹெலிகாப்டர்ல இருக்கு. ஃபிளார்ஸை ரிலீஸ் பண்ணுறது, எலக்ட்ரானிக் கவுண்டர் மெஷர் ஆப்ரேஷன்ஸில் ஈடுபடுறது, உள்ள வரக்கூடிய அந்த ட்ரோன்ஸை இல்லை மிசைல்ஸை வந்து டீகாய்ஸை லான்ச் பண்ணி, ஏன்னா இந்த ஹெலிகாப்டர்லேருந்து டீகாய் மிசைல்ஸையும் லான்ச் பண்ண முடியும், அந்த மாதிரி லான்ச் பண்ணி அதை டைவர்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அதிக ஒரு ப்ரொடெக்ஷன் சிஸ்டம் இருக்கக்கூடிய ஒரு ஹெலிகாப்டர்னு இதை சொல்லலாம். ஆனால் இதெல்லாம் பேட்டில் ஃபீல்டில் ப்ரொடெக்டட் சிஸ்டமாக சொன்னாலும் 100% ப்ரொடெக்ஷனை இதனால கொடுக்க முடியாது. ஒரு ட்ரோன், ஒரு சின்ன ட்ரோன் இதோட ரோட்டர்ஸில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தினாலோ இல்லை அதோட இன்ஜின்ஸில் ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க்கை ஏற்படுத்தினாலோ அந்த விமானத்தை ஈஸியாக வீழ்த்திட முடியும். இதுவே இதோட போட்டியாக இருக்கக்கூடிய பிளாக் ஹாக் ஹெலிகாப்டர் எல்லாமே இதோட ஒரு சரிசம போட்டியாளர் தான். அதில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டெல்த் ஃபியூச்சர்ன்றது இந்த ஒரு ஹெலிகாப்டரில் கிடையாது. ஸோ இதில் ப்ரொடெக்ஷன் சிஸ்டம் இருக்கு, ஆனால் கம்ப்ளீட்டாக 100% ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு ப்ரொடெக்ஷன் சிஸ்டம் இதில் கிடையாது. ஒரே நேரத்தில் ஒரு 20லேருந்து 30 ட்ரோன்கள் ஒன்றா வருது, இல்லை ஒரே நேரத்தில் ஒரு 5லேருந்து 10 மிசைல்ஸ் ஒன்றா வருதுன்னா இந்த ஹெலிகாப்டரால் டிஃபெண்ட் பண்ண முடியாது. ஸோ இவங்களோட ஸ்டேட்மெண்ட் படி, அந்த கமாண்டரோட அந்த ஸ்டேட்மெண்ட்டின் படி 110க்கும் அதிகமான ட்ரோன்ஸ் அந்த டைம்ல கர்ஸ்க்கு நோக்கி வந்துட்டு இருந்துச்சு. சில ட்ரோன்கள் கர்ஸ்க்ல இம்பாக்டை ஏற்படுத்த ஆரம்பிச்சது. அப்போ ரஷ்யாவோட பன்சீர் சிஸ்டமும் டார் மிசைல் சிஸ்டமும், அதுவும் பன்சீர் மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு ஷார்ட் ரேஞ்ச் பாயிண்ட் டிஃபென்ஸ் சிஸ்டம்னு சொல்லலாம், அது ரெண்டும் சேர்ந்து ரிப்பல் பண்ணதுனாலையும் ரஷ்யாவோட எலக்ட்ரானிக் ஜாமிங் யூனிட்ஸ் இங்க 60க்கும் அதிகமான ட்ரோன்ஸை டவுன் பண்ணதுனாலையும் இந்த ஹெலிகாப்டர் ஆனது சேஃபா அந்த இடத்த விட்டு போச்சு. இன்கேஸ் இதுல ஏதாச்சும் குளறுபடிகள் நடந்துருச்சு, இல்ல தப்பி தவறி மிஸ்ஃபயர் ஆகி ரஷ்யாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இந்த ஹெலிகாப்டர் இந்த இடத்துல அடிச்சிருந்தாலும் ஒரு பெரிய டிசாஸ்டர்ல இது முடியும்னு சொல்லிட்டு அவரோட அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. ஸோ இவங்களோட தரப்பு வாதத்தை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவோட அதிபருக்கு எதிராக ஒரு ட்ரோன் அட்டாக்கை உக்ரைன் பண்ணியிருக்காங்க, அது அவங்களோட ஒரு கிளைமா இருக்கு. இது பிராக்டிக்கலா இந்த ரியல் லைஃப்ல நடக்கக்கூடிய அந்த ஒரு இன்சிடென்ட்டோட எதுவும் இது ஒத்து போதான்னு பார்த்தோன்னா, 20ஆம் தேதி ரஷ்யாவோட அதிபர் விளாடிமிர் புதின் அவர்கள் கர்ஸ்க்கு போனதை கிரெம்லின் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதே நேரத்தில் உக்ரைனும் கர்ஸ்க் பகுதியை நோக்கி, அதாவது எனிமியோட ஜோனுக்குள்ள நாங்கள் எங்களோட ட்ரோன் ஸ்ட்ரைக்கை பண்ணியிருக்கோம் அவங்களும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ புதின் அந்த இடத்துல இருக்கிறப்போ ஒரு ட்ரோன் அட்டாக் ரஷ்யாவுக்குள்ள நடந்திருக்கு, அதுவும் பார்டரை ஒட்டி அந்த பகுதிகளில் நடந்திருக்கு. ஸோ இது நடந்திருக்கிறதுக்கான அந்த பாசிபிள் சினாரியோஸ் அதிகமாக இருக்கு. இதுக்கு ஏற்ற மாதிரியே பார்த்தீங்கன்னா இதுக்கு ரிவெஞ்சுன்னு ஒன்று கொடுக்கணும்ல, இல்லை அதுக்கு பதில்னு ஒன்று கொடுக்கணும்ல. அதே மாதிரி ஒரு 4 நாள்ல ஞாயிற்றுக்கிழமை பிக்கஸ்ட் எவர் ட்ரோன் அட்டாக். இது வரைக்கும் 2022 இந்த ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்குனதுல இருந்து இந்த மாதிரி ஒரு ட்ரோன் அண்ட் மிசைல் அட்டாக் ரஷ்யா பண்ணதில்லைன்னு சொல்ற மாதிரி 360க்கும் அதிகமான ட்ரோன்ஸ், 50க்கும் அதிகமான க்ரூஸ் அண்ட் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை உக்ரைனோட தலைநகரத்தின் மேலேயும் லான்ச் பண்ணியிருக்காங்க, உக்ரைனோட மற்ற பகுதிகளையும் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ரெண்டுமே ஒன்னோட ஒன்று ஒத்து போற மாதிரி தான் தெரியுது. புதினுக்கு எதிராக இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சம்பவத்தை பண்ணினா அதுக்கு எதிராக என்னால் இப்படி ரியாக்ட் பண்ண முடியுன்ற மாதிரி ரஷ்யா அவங்களோட ஒரு ரிவெஞ்ச் அட்டாக்கா இதை பண்ணியிருக்காங்க. இதுல 13 நபர்களுக்கு அதிகமாக இறந்திருக்காங்க. அதுல 3 பேர் 18 வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய நபர்கள் தான். ஸோ இப்போ ஜெலன்ஸ்கியை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி விக்டரி டே பரேட்ல வரக்கூடிய ஃபாரின் லீடர்ஸ்க்கு எங்களால் அந்த செக்யூரிட்டி கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தார். இப்போ இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா புதினுக்கு எதிரான அந்த ஒரு அசாசினேஷன் அட்டம் கூட சொல்லலாம். இது இன்னும் கன்ஃபார்ம் பண்ணப்படலை. இன்கேஸ் இது கன்ஃபார்ம் பண்ணப்பட்டுச்சுன்னா ஒரு பெரிய கான்சிக்வன்சஸ் இது ஏற்படுத்தும். அந்த அளவுக்கு உக்ரைன் பண்ணியிருக்கக்கூடிய சம்பவம் இது. இதுக்கு முன்னாடி ஒரு 6 முறை பார்த்தோன்னா ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுக்கு எதிராக இந்த மாதிரி அசாசினேஷன் அட்டம் ஆனது நடந்திருக்கு. ஒன்று பிளாக்ஸியோட கடற்கரை பகுதியாக இருக்கக்கூடிய அந்த காக்கஸில் வச்சு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுக்கு எதிராக நடத்தப்பட்ட ஒரு முயற்சி. அதை ரஷ்யாவும் உக்ரைனோட இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர்ஸும் சேர்ந்து தான் முறியடிச்சாங்க. இன்னொன்று கிரெம்லின்லேயே அவரோட மோட்டார்கேட் போகிறப்போ அதுக்கு நடுவில் ரோட்டுக்கு நடுவில் ஒரு 40 கிலோ எக்ஸ்ப்ளோசிவ்ஸை வச்சு வெடிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு அது பண்ணப்பட்ட முயற்சி. 2002ல இருந்து இந்த 2025 இந்த ஒரு அட்டம்ப்ட் வரைக்கும் இதையும் சேர்த்தனா 7 அட்டம்ப்ட் அசாசினேஷன் அட்டம்ப்ட்ன்றது இந்த ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுக்கு எதிராக பண்ணப்பட்டிருக்கு. ஆனால் இதில் எதுவும் இது வரைக்கும் சக்ஸஸ் ஆகல. இதுக்கு பின்னாடி FSBயோட அந்த முக்கியமான இன்டெலிஜென்ஸ் இன்புட் இருக்கிறது ஒரு பக்கம், அது மட்டும் இல்லாமல் இந்த டெக்னாலஜியோட அந்த பங்குன்றது ஒரு பக்கம். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுக்கு எதிராக உக்ரைன் இன்கேஸ் இந்த அசாசினேஷன் அட்டம்ப்ட்ல ஜெயிச்சிட்டாங்கன்னா கூட அது உக்ரைனுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு அப்பர் ஹேண்டை கொடுக்காது. ஏன்னா என்னைக்கு சுப்ரீம் கமாண்டரோட அந்த ஃபால் ஏற்படுதோ, அதாவது என்னைக்கு அவரோட மறைவு ஏற்படுதோ அன்னைக்கு ரஷ்யா நியூக்ளியர் வெப்பன்ஸை பயன்படுத்துறதுக்கும் தயங்க மாட்டாங்க. ரஷ்யாவோட அப்டேட்டட் நியூக்ளியர் டாக்டரில் இதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது உக்ரைன் தான் இதுக்கு காரணம், உக்ரைன் வந்து ரஷ்யாவோட சுப்ரீம் கமாண்டரை நியூட்ரலைஸ் பண்ணிட்டாங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணப்பட்டுச்சுன்னா அடுத்த சில நிமிடங்களில், ஏன் சில வினாடிகளில் கூட ரஷ்யாவில் ரிட்டாலியேஷனுக்கு நியூக்ளியர் ஸ்ட்ரைக் இந்த இடத்துல பண்ண முடியும். ஸோ இது உண்மையாக இருக்கக்கூடாதுன்றதை நம்ம நம்புவோம். ஏன்னா இது உண்மையாக இருந்துச்சுன்னா இதுக்கப்புறம் ரஷ்யாவோட தாக்குதல் ரொம்ப வீரியமாக நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கும். ஆனால் இவங்க கிட்ட இருக்க வந்திருக்க ஸ்டேட்மெண்ட் இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வச்சு பார்க்குறப்போ, அதை தொடர்ந்து நடக்கக்கூடிய இன்சிடென்ட்ஸை பார்க்குறப்போ உக்ரைன் ஏதோ ஒரு தில்லுமுழு வேலையை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் நல்லா தெளிவாக தெரியுது. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த அசாசினேஷன் அட்டம்ப்ட் நடந்திருக்குமா? அப்படி பண்ணியிருந்தா உக்ரைனுக்கு ரஷ்யாவோட பதில் என்னவா இருக்குன்றதையும் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.